என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறதா? கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் தொடர்ந்து நம்முடைய காணொலிகள் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். புதுவை முத்தியால்பேட்டையில் நடந்த ஆர்த்தி என்ற அந்த ஒன்பது வயது குழந்தையின் படுகொலை என்பது மறக்க முடியாத ஒரு படுகொலை. அந்த சம்பவத்தை கேட்டாலே ஈரக்குலை நடுங்குகிறது. நாம் திரைப்படத்தில் தான் இப்படிப்பட்ட வசனங்களை எல்லாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த மக்கள் ஈரக்குலை நடுங்க நடுங்க அஞ்சுகிறார்கள். ஏன்னா எங்க வீட்டுல பெண் குழந்தை இருக்கு, என் வீட்டுல ரெண்டு வயது குழந்தை இருக்கு, நாலு வயது குழந்தை இருக்கு, பத்து வயது குழந்தை இருக்கு. இந்த குழந்தைகளை எப்படி நாங்கள் வளர்த்து ஆளாக்கி இந்த சமூகத்தில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல போகிறோம் என்று ஒவ்வொரு பெற்றோரும் கதி கலங்குவதை எண்ணி பார்த்தால் நாம் எங்கே வாழுகிறோம் என்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் தானாக எழும். இதற்கு நாம் என்ன செய்வது? இந்திய பிரதமர் மோடி அவர்கள் உலக நாடுகளில் போயிட்டு பெருசா புகழ்ந்துகிட்டு இருக்காரு இந்தியாவை பத்தி. ஆனா இந்தியாவில் நடக்கின்ற இப்படிப்பட்ட அவலங்களை பற்றி பேச தயாரா மோடி? நேற்று நடந்த சம்பவத்தை இவர் பேசியிருந்தால் இன்று நடக்கின்ற இந்த சம்பவத்தை கேள்வி கேட்க அவருக்கு அருகதை இருக்கும். இது போன்று எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் மணிப்பூர் மாநிலத்திலே அவர்களுடைய பிறப்புரிமைகளுக்காக போராடிய அந்த மக்களை இதே பிஜேபி சார்ந்த கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்து அவ்வளவு கொடூரமான முறையில் கொலை செய்தார்கள். வாய் திறக்கல மோடி. இன்று புதுச்சேரி மாநிலத்தில் இந்த குழந்தைக்கு நடந்திருக்கின்ற இந்த சம்பவத்தை பற்றி நாம் பேசுகிறோம். புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? மத்திய அரசு மோடியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்கு முதலமைச்சர் மட்டும்தான் ரங்கசாமி அவர்கள். ஆனால் அங்கு ஒரு கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில. புதுச்சேரியின் ஆளுநராக இருப்பவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், முன்னாள் பிஜேபியின் மாநில தலைவர், தமிழகத்தின் மாநில தலைவர். இந்த இறந்துவிட்ட இந்த குழந்தை ஆர்த்தியின் பெற்றோர்கள் அந்த புதுச்சேரி மாநில கவர்னரை போயிட்டு கையை பிடிச்சுக்கிட்டு அந்த பெற்றோர்கள் கதறுகின்ற கதறலை பார்த்தா ஈர கொலை அல்ல, உண்மையிலேயே உயிர் போயிடுங்க. சாமானிய மக்கள் ஒவ்வொருவரும், இப்போ நான் பிறந்ததும் ஒரு பெண்ணுக்குத்தான், என் உடன் பிறந்ததும் பெண்தான், நான் மணந்து கொண்டதும் பெண்தான், எனக்கு பிறந்திருப்பதும் பெண்தான். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு உறவு முறைகள் இருக்கிறது. மனிதனாக பிறந்து விட்டோம், ஆறு அறிவு இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்திற்கும் கிட்டாத ஒரு அதிசயம் ஆறு அறிவு மனித பிறவிக்கு கிட்டியது. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டதா இந்த மனித இனம்? ஒன்பது வயது பெண் பிள்ளை என்றால் கொஞ்சி மகிழ வேண்டிய வயது, ஆசையாக அன்பாக அந்த குழந்தைகளோடு கொஞ்சி விளையாட வேண்டிய வயது அந்த குழந்தைக்கு. ஐம்பத்தி நான்கு வயது விவேகானந்தன் என்ற அந்த ஒரு புறம்போக்கு அந்த குழந்தையை கூட்டிட்டு போயிட்டு கற்பழிச்சிருக்கான்.
அவன் ஒரு கஞ்சா போத குடிகாரன். அவன் அங்க அந்த தவறை செய்துகிட்டு இருக்கும் போது இன்னொரு இளைஞன் அங்க போறான். அவனுக்கு பத்தொன்பது வயது. அந்த பத்தொன்பது வயது இளைஞன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விவேகானந்தனுடைய நண்பர் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவன் அவனும் குடிகார நண்பர்கள். இவனும் கஞ்சா சாராய குடிகாரன், அவனும் கஞ்சா சாராய குடிகாரன். ரெண்டு குடிகாரர்களும் சேர்ந்து விட்டு பல நேரங்களில் இவர்கள் ஓரின சேர்க்கை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. மதுவுக்கு அடிமையாகிற ஒவ்வொரு மனிதனும் எத்தனை தவறுகளை செய்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். மது என்பது வீட்டிற்கு கேடு, மது என்பது நாட்டிற்கு கேடு. இது வார்த்தைக்கு மட்டும் பொருந்தவில்லை, இது வாழ்க்கைக்கு பொருத்தமான வார்த்தை. மது வீட்டிற்கும் கேடு, நாட்டிற்கும் கேடு. இது வார்த்தைக்கு மட்டும் பொருந்தியதல்ல, வாழ்க்கைக்கும் பொருந்தியது. புரிந்து கொண்டது எத்தனை பேர்? ராமதாஸ் என்ற ஒற்றை மனிதன் நாற்பது ஆண்டுகளாக போராடுகிறார். அந்த மனிதனுக்கு பேர் தமிழ்நாட்டில் சாதி வெறியன். ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்களை இந்த மதுவை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்று போராடினால் அதை பற்றி எல்லளவு கூட சிந்திப்பதில்லை அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள். அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் நினைத்தால் ஒரே ஒரு நாளில், ஒரே ஒரு வாரத்தில், ஒரே ஒரு மாதத்தில் முற்றிலுமாக இந்த மதுவை தடம் தெரியாமல் மாநிலத்தில் இருந்து அகற்ற முடியும். ஆட்சியாளர்கள் முன் வருவார்களா? ஆட்சியை நாம் யார் கையில் கொடுத்திருக்கிறோம்? திருடர்கள் கையில் கொடுத்திருக்கிறோம். இந்த மதுவை நாடு முழுவதும் விற்பது யார்? ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள். ஆர்த்தி ஆர்த்தி என்ற குழந்தை புதுச்சேரியில் கொல்லப்பட்டது. பிஜேபியும் என்ஆர் காங்கிரசும் சேர்ந்து அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு வார்த்தை பேசல அதை பத்தி. இந்த அண்ணாமலையை தமிழ்நாட்டில் போற்றுகிறவனும் புகழுகிறவனும் வெட்கப்படணும். எவ்வளவு பெரிய கொடூரம் மனித சமூகத்தில் பச்சிலம் பிள்ளைக்கு நடக்கிறது. இதை கண்டிக்க துப்பற்றவன் ஒரு மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய இயக்கத்திற்கு தலைவனாக இருப்பதற்கு தகுதியுடையவனா? யோசிச்சு பாருங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் உடனடியாக கண்டித்தார். அண்ணன் அன்புமணி அவர்கள் உடனடியாக கண்டித்தார். இதற்கு கடுமையான சட்டங்கள் வேண்டும், இதற்கு கடுமையான தண்டனைகள் வேண்டும் என்றார். நீங்க என்ன பண்ணீங்க? அவர்கள் காலமெல்லாம் கத்திக் கொண்டிருப்பவர்கள். அவர்கள் எத்தனை முறை குரல் எழுப்பினாலும் அந்த குரல் இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் செவிகளை கிழிக்காது. ஏனென்றால் அவர்களின் குரல் செவிடன் காதில் ஊதிய சங்கு போலத்தான் இருக்கும். அது கேட்டு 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 இந்த காதுகள் சலித்து போன குரல். அண்ணாமலை மத்தியிலே ஆளும் கட்சியாக இருக்கின்ற பிஜேபியின் தமிழ்நாடு மாநில தலைவர். நீங்கள் உங்களுடைய குரலை இந்த மாநிலத்தில் அழுத்தமாக நீங்கள் பதிவு செய்தால் அது மத்திய அரசாங்கத்தின் செவியை கிழிக்கும். செய்ய தயார் அண்ணாமலை, இதை பேச தயார் அண்ணாமலை. இப்பொழுது ஏன் பேச மறுக்கிறார் அண்ணாமலை? இதுதான் உங்களுடைய சுயநலம். இதுதான் ஆட்சியாளர்கள் இவர்களுக்கு போட்டு வைக்கின்ற கட்டுப்பாடு. சில கட்டுப்பாட்டை தாண்டி இவர்களால் பேச முடியாது. அதற்குத்தான் சுயம்பான இயக்கங்கள் மாநிலத்திற்கு அதிகாரத்திற்கு வேண்டும் என்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சுயம்பு இயக்கங்கள் அதிகாரத்தில் இருந்து என்ன பயன்?
மக்களுக்கு எதிரான அத்தனை தவறுகளையும் இந்த சுயம்பு இயக்கங்கள் தான் செய்கிறது. ஒவ்வொரு பெற்றோர்களும் பெண் குழந்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் வெளியே விட முடியாது, குழந்தை விளையாட போகக்கூடாது, பக்கத்து வீட்டுக்கு போகக்கூடாது, எதிர் வீட்டுக்கு போகக்கூடாது, ரோட்டுக்கு போகக்கூடாது, நிலத்து பக்கம் போகக்கூடாது, தோட்டத்து பக்கம் போகக்கூடாது, ஆற்று பக்கம் போகக்கூடாது, வயல் பக்கம் போகக்கூடாது, வாய்க்கா பக்கம் போகக்கூடாது. எங்கத்தாண்டா போகும் அந்த குழந்தைங்க? அது என்ன பூச்சியா? கூண்டுக்குள்ள வச்சு அதை வளர்க்க முடியும்? உன்னை போல என்ன போல சக மனித குழந்தை தானடா அது. பிறகு அந்த பிள்ளையை எப்படி இந்த சமூகத்தில் வளர்ப்பது? கூண்டுக்குள் அடைத்த கிளியாக அந்த பெண் பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமா? அந்த பெண் பிள்ளைகள் உலகத்தை எப்படி அறிந்து கொள்ளுவது? இது நாடு, இதற்கு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை கடுமையாக்குங்கள். அந்த சட்டத்தை கடுமையாக்கி அந்த சட்டத்தின் பால் உடனடியாக தண்டனையை நிறைவேற்றுங்கள். பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்து எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று? அந்த குற்றவாளிகள் இதுவரையில் சிறையில் இருந்து இப்பொழுது வெளியே வருகிறார்கள். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இப்படி எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது. அரியலூர் நந்தினி, அரியலூர் நந்தினி அரியலூர்ல ஆகாஷ் என்ற ஒரு புறம்போக்கு ஒரு குழந்தையை குத்தி கொன்னுட்டான். விசிகாவை சார்ந்த சாதி தலைவர்கள் அந்த பையனுக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்தார்கள். குற்றவாளி இல்லை என்று அவனுக்கு பெயில் வாங்கி வெளியே விட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட அநீதிகள் தொடர்ந்து நடந்தால் நாட்டில் இந்த குற்றங்கள் எப்படி குறையும்? சாமானிய மனிதன் சற்றாவது சிந்தைக்கு வேலை கொடுங்கள். உலகத்தில் பிறந்திருக்கின்ற அத்தனை உயிரினங்களும் ஓரறிவு உயிரினம் தொடங்கி ஆறு அறிவு உயிரினம் வரை எல்லாரும் உடல் உறவு செய்கிறார்கள். ஆனால் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற வரைமுறைக்கு உட்பட்டு செய்கிறது மற்ற உயிரினங்கள் எல்லாம். ஆனால் இந்த மனித பிறவிகள் மட்டும் ஏண்டா இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? சொந்த சித்தப்பா பொண்ண பெரியப்பா பையன் கெடுக்கிறான், சொந்த அண்ணன் பொண்ண சித்தப்பா கெடுக்கிறான், சொந்த மாமன் பொண்ண அத்தை பையன் கெடுக்கிறான், சொந்த பெரியம்மா பொண்ண சித்தப்பா பையன் கெடுக்கிறான், சொந்த அத்தை பொண்ண அண்ணன் பையன் கெடுக்கிறான், சொந்த தம்பியோட பொண்ண பெரியப்பன் கெடுக்கிறான். நம்ம பெரியப்பன் நல்லவருன்னு நம்பி அந்த வீட்டுக்கு போன அந்த பிள்ளைய பெரியப்பன் கெடுக்கிறான், அத்தை வீடுன்னு நம்பி போன அந்த பிள்ளைய மாமன் கெடுக்கிறான், அத்தையோட புருஷன். பக்கத்து வீட்டுக்காரன் கெடுக்கிறான், எதிர் வீட்டுக்காரன் கெடுக்கிறான், அப்பனுடைய நண்பன்னு வீட்டுக்குள்ள வரவன் கெடுக்கிறான். எங்க போனாலும் பெண்கள் மீது இந்த இச்சை பார்வையை மட்டுமே செலுத்துகின்ற இந்த சமூகம், பெண்கள் மீது நேர்மையான ஒரு பார்வையை உங்களால் பார்க்கவே முடியாதா? நான் கேட்கிறேன் சாமானிய மக்களுக்கு, பெண்கள் என்ன போக பொருளா? பெண்கள் அதற்கு மட்டும்தான் பயன்படக்கூடியவர்களா? முதலில் பெண்களின் முக்கியத்துவத்தை அரசாங்கம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இது ஆணாதிக்க சமூகம் என்பதை முற்றிலுமாக நான் ஏற்கிறேன். இன்று வரையில் அதிலிருந்து எல் முனையளவு கூட மாறவே இல்லை.
பெண்களின் வளர்ச்சி நாட்டில் எவ்வளவோ உயர்ந்திருக்கிறது, அதை நாம் ஏற்கிறோம். ஆனால் இன்னும் அது உயர வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த நாட்டில் பெண்கள் எப்பொழுது வளர்ச்சி பெற்று எல்லா துறைகளிலும் கால் ஊன்றுகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, ஒரு முதிர்ச்சி அடைந்த நாடாக, முதிர்ச்சி அடைந்த மக்களாக இந்த சமூகம் மாறும் என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார். அதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லா துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு பெருமளவில் வர வேண்டும். அது மிக முக்கியமாக காவல்துறையில் நாம் எதிர்பார்க்கிறோம். முக்கியமாக சட்டத்துறையில், காவல்துறையில், நீதித்துறையில் நாம் எதிர்பார்க்கிறோம். இப்படிப்பட்ட குற்றவாளிகள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். நம்முடைய நாட்டில், நம்முடைய மாநிலத்தில் பொதுவா எல்லா கடவுள்களையும் நாம் வணங்குறோம். அத்தனை கடவுள்களும் பெண் கடவுளாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கடவுள்கள் மட்டுமே ஆண் கடவுளாக இருக்கிறது. ஏன் இத்தனை கடவுள்களையும் பெண் தெய்வங்களாகவே நாம் பார்க்கிறோம்? சமூகத்தில் பெண்களை ஆண்கள் இந்த நிலையில் வைத்து பார்க்க வேண்டும் என்பதால் தான் பெண்களையே நாம் கடவுளாக வணங்குகிறோம். நம்முடைய பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை கூட ஒரு பெண் தெய்வத்தின் பெயரை வைத்துதான் நாம் போற்றுகிறோம். லட்சுமி, வரலட்சுமி, மகாலட்சுமி, பாரத மாதா, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, காளி, மாரி, சூழி, இப்படி எத்தனை பெயர்கள், அத்தனையும் பெண் தெய்வத்தை நாம் வணங்குகிறோம். அத்தனை தெய்வங்களுக்கும் பெண் தெய்வங்களின் பெயரையே வைத்து நாம் போற்றுகிறோம், வணங்குகிறோம், பூஜிக்கிறோம். ஆனா செய்யறது அத்தனையும் பெண்களுக்கு கொடுமை. குழந்தைகளை குழந்தைகளாகவே பார்ப்பதில்லை, ஒரு பூவை பூவாகவே பார்ப்பதில்லை. என்னடா சமூகம், எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த சமூகம்? வெட்கமாக இருக்கிறது. மனித பிறவிகளை நினைத்தாலே வெட்கமாக இருக்கிறது. நான் உட்பட நம்முடன் பழகுகின்ற பெண்கள் அண்ணன், தம்பி, மாமா, மச்சான்னு பழகணும். ஆனா இங்க என்ன நடக்குது? ஆண்கள் பக்கத்தில் பெண்கள் வருவதற்கே அஞ்சுகின்ற ஒரு நிலையை அல்லவா நாம் சமூகத்தில் உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை கோடி பணம் இருந்தால் எதற்கு அந்த பணம்? ஒன்பது வயது வரை ஆசை ஆசையாக வளர்த்த ஆர்த்தி என்ற அந்த பொக்கிஷத்தை தூக்கி குழியிலே போட்டு மண்மூடி விட்டார்கள். அவள் படித்த புத்தகம், அவள் விளையாடிய பொம்மைகள் அத்தனையும் அந்த குழியிலே போட்டு புதைத்து விட்டார்கள். அந்த பெற்றோரின் மனநிலையில் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒரு கணம் நின்று பாருங்கள். நாளைக்கு நமக்கு நடந்து விட்டால் என்ன ஆவது? நாம் எந்த சமூகத்தில் வாழ்கிறோம்? நேற்று அங்கு நடந்தது நாளை இங்கு நடக்காது என்று நாம் நம்புவதற்கு என்ன ஒரு நம்பிக்கையை இந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்திருக்கிறது சொல்லுங்க? ஆட்சியாளர்கள் மௌனிகளாக இருக்கிறார்கள், வாய் மூடி கிடக்கிறார்கள். புதுச்சேரி அரசு அந்த குழந்தையின் உயிருக்கு இருபது லட்சம் விலை கொடுத்து விட்டது. போதுமா? கடுமையான சட்டங்கள் வர வேண்டும். அந்த சட்டங்கள் நீதியின் முன் உடனடியாக நிறுத்த வேண்டும்.
ஏழு நாட்கள், பத்து நாட்கள், இருபது நாட்கள், அதிகபட்சம் என்றால் ஒரு மாதத்தில் அதற்கான இறுதி தீர்ப்பு எழுதப்பட வேண்டும். அடுத்து மேல்முறையீடு என்ற வார்த்தைக்கு அங்கு இடமே இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு மரண தண்டனை ஒன்றே உறுதி, அதுவே இறுதியாக இருக்க வேண்டும். அந்த தண்டனை கொடுத்து விட்ட பிறகு அதற்கு எந்த ஒரு மேல்முறையீடு என்ற ஒரே ஒரு சின்ன அவகாசம் கூட அங்கு கொடுக்க கூடாது சட்டம். இதுவெல்லாம் கடுமையானால் நாட்டில் இந்த ஆணாதிக்க சமூகம் அப்பொழுதுதான் பெண்களுக்கு ஓரளவாவது மதிப்பளிக்கும். அன்பு உறவுகளே, இந்த காணொலியில் சிறு தவறு இருந்தால் கூட கருத்துரை பகுதியிலே சுட்டிக்காட்டுங்கள். நான் பிறந்ததும் ஒரு பெண்ணுக்கு, என் உடன் பிறந்தவளும் ஒரு பெண், நான் மணந்து கொண்டதும் ஒரு பெண், எனக்கு பிறந்திருப்பதும் ஒரு பெண். அத்தனைக்கும் ஒவ்வொரு உறவு முறைகள் உண்டு. தாய், சகோதரி, மனைவி, என்னுடைய பெண் பிள்ளை, அடுத்த கட்டத்தை தாண்டினால் அண்ணி, சித்தி, அத்தை, இப்படி எல்லோருக்கும் ஒவ்வொரு உறவு முறைகள் உண்டு. அந்தந்த உறவு முறைகளுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கிறது. தமிழரின் பண்பாட்டையும் தமிழரின் கலாச்சாரத்தையும் தமிழரின் நாகரிகத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும், அதை மற்றவர்களுக்கு அறிய செய்ய வேண்டும். இதையெல்லாம் அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் நகர்த்தவில்லை என்றால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதை தவிர்க்க முடியாது. போதைப் பொருள் என்ற ஒன்று நாட்டில் முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டியது. போதையால் சீரழிவது குடும்பங்கள் மட்டுமல்ல, தமிழ் குலமே நாசமாகி கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் மருத்துவர் அன்புமணி வேண்டும் என்கிறோம், வேறொன்றும் இல்லை. நீ திரும்ப திமுகவுக்கே ஓட்டு போடு, திரும்ப அதிமுகவுக்கே ஓட்டு போடு, திரும்ப பிஜேபிக்கே ஓட்டு போடு, திரும்ப நாம் தமிழருக்கே ஓட்டு போடு. யாருக்கு ஓட்டு போட்டு யார் இந்த நாட்டை ஆண்டாலும் யார் இந்த மாநிலத்தை ஆண்டாலும் மதுவை இவர்களால் அழிக்க முடியாது. அன்புமணி என்ற ஒற்றை ஆளுமை தமிழ்நாட்டிற்கு வந்தால் நான் மேற்கோள் காட்டிய இத்தனை தலைவர்களாலும் செய்ய முடியாத, இத்தனை தலைவர்களும் கொண்டு வந்து திணித்த அத்தனையும் ஐந்து ஆண்டுகளில் தலைகீழாக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை உள்ள ஒரே ஒரு ஆளுமை அன்புமணி மட்டும்தான். இப்படிப்பட்ட அநீதிகள் எல்லாம் இந்த மண்ணில் அரங்கேறுவதை தடுக்கணும் அப்படின்னா அன்புமணி என்ற ஆளுமை தமிழ்நாட்டின் அவசியம். அன்புமணியின் அவசியத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் தானாக மாறுவீர்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.